சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாசங்களே இருக்கிற நிலையில தமிழ்நாடு அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. டிஎம்கே, ஏடிஎம்கே, நாதக மட்டும் இல்லாம தவெகவும் ரேஸ்ல இருக்கிறது களத்தை கூடுதல் சுவாரஸ்யமாக்கி இருக்கு. நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற அரசியல் கட்சியை தொடங்குனதுல இருந்தே அந்த கட்சியில அதிக அளவு தொண்டர்கள் இணைஞ்சுக்கிட்டே வராங்க. குறிப்பா பெண்கள், இளைஞர்கள் மத்தியில விஜய்க்கு ரொம்ப பெரிய வரவேற்பே கிடைச்சிட்டு வருது. அதே மாதிரியே புதிய வாக்காளர்கள், டிஎம்கே, ஏடிஎம்கே மேல அதிருப்தியில இருக்கிற வாக்காளர்கள்லாம் தவெக பக்கம் செல்ல வாய்ப்புகள் இருக்கிறதா கணிக்கப்படுது. இதனாலேயே ஒவ்வொரு தொகுதிகள்லையும் சில வாக்குகள் வித்தியாசத்துல கூட வெற்றி தோல்வி மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்பவே தவெகவுக்கு சுமார் பத்து சதவிகித வாக்குகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா அரசியல் விமர்சகர்கள் கணிப்பை வெளியிட்டு வர்றாங்க. இதுக்கு இடையில தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிற அமமுக தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்திட்டு வராங்க. இந்த நிலையில தான் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சு பேசும்போது விஜய் கட்சி பத்தி பலரும் பேசுறாங்க. ஊடகம், அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு பேசிட்டு வராங்க. இதனாலேயே தேமுதிகவினுடைய நிறுவனர் மறைந்த விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் அப்போ எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ அதே மாதிரியான தாக்கத்தை விஜய் அவர்கள் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறதா நினைக்கிறேன். விஜயோட கட்சியால எல்லா கட்சிகளுக்குமே பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னுடைய கருத்து யதார்த்தமான ஒண்ணுதான். அதுக்காக அவரோட கூட்டணிக்கு போறேன் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. பல இடங்கள்ல நண்பர்கள் கருத்து கணிப்புகள் இது மூலமா தெரிஞ்சுக்கிறேன், அதை தான் சொல்றேன். அதே மாதிரியே எங்களுடைய கூட்டணி டிசம்பர் மாசத்துக்கு அப்புறம் தான் இறுதி வடிவம் பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு டிடிவி தினகரன் அவர்கள். கடந்த சட்டசபை தேர்தல்ல தென் மாவட்டங்கள்ல ஏடிஎம்கே உடைய வெற்றியை தடுத்ததுல அமமுக உடைய பங்கு ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. சுமார் பதினோரு தொகுதிகள்ல ஏடிஎம்கே உடைய தோல்விக்கு அமமுக நேரடியான காரணமாவே இருந்தாங்க. இதனாலேயே இந்த சட்டசபை தேர்தல்ல அமமுகவை தன்னுடைய தலைமையிலான கூட்டணிக்குள்ள கொண்டு வர எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவெடுத்திருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.